ரீசெண்டாக ஆஹா ஓடிட்டு ஒரு படம் ஒன்று இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக 2025இல் இந்த ஒரு படம் தேட்டர் ரிலீஸ் ஆகி இப்போ இந்த ஒரு படம் ஓடிடியில் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. என்ன ஒரு படம்னா PeranbumPerungobamum அப்படின்னு ஒரு படம் ஒன்று. படத்தை பார்க்கும்போது நமக்கு எப்படி சொல்கிறது, ஏன்டா இந்த ஒரு படத்தை எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா ஒரு மெசேஜ் ஒன்று சொல்ல வந்திருக்கானுங்க, அந்த மெசேஜை முழுமையாக சொல்லியிருக்க மாட்டானுங்க. சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லாமல் அவங்க ஒரு பக்கம் ஒரு பக்கம் வளவளன்னு கொலவலன்னு எடுத்து வச்சிருக்கானுங்க. கதைன்னு நம்ம என்ன சொல்கிறதுனா, ஹீரோவுக்கு ஒரு அநீதி ஒன்று நடந்திருக்கு. ஒரு சாதி பிரச்சனைனால அவர் வாழ்க்கை தலைகீழ புரட்டி போட்டுரு. இது எதனால யாருனால பண்ணானுங்க அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டு அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. இப்படி 1990லேருந்து இப்போ 2025 வந்துருச்சு. இந்த படத்தை பார்க்கலையா, புது முயற்சின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது சாதியை பற்றி துணிச்சலாக பேசியிருக்கானுங்க. அது கண்டிப்பாக நம்ம வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா அது சொல்ல வேண்டிய கருத்தை உடனே சொல்லாமல் அது ரைட்டிங்லேருந்து எல்லாமே போட்டு சொதப்பி வச்சுருப்பானுங்க. நம்ம படம் பார்க்கும்போது நமக்கே தெரியும். ஒரு கிராமம் சாதினால மூழ்கி போய் இருக்கு, ஏன்னா நாங்கள் தான் பெருசு, இல்லை எல்லாருமே கீழே அப்படின்னு அந்த ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அது நம்ம ஹீரோ எல்லாரும் மனித ஜாதின்னு நினைக்கிறோம் நம்ம ஹீரோ. ஆனால் அவருக்கே தெரியும், இப்போ வீட்லேயே பெத்த அம்மாவே ரொம்ப துரோகம் பண்ணிடுவான். ஹீரோ வந்து ஒரு கல்யாணம் ஒன்று பண்ணிடுறாப்புல, அது கீழ் சாதி பொண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோ அம்மா சேர்ந்து அந்த ஹீரோயினியை கொன்றானுங்க. இது அவ்வளோ சாதி இது ஊறி போய் அந்த ஒரு கிராமமே இருக்கு. ஹீரோவை இந்த கோர்ட்டில் வந்து பேசுகிற விஷயம்லாம் நமக்கே பார்க்கும்போது ரொம்ப உற்சாகமாக தான் இருக்குது. ஆனால் எப்படி சொல்கிறது, படம் ஒரு முழுமையாகவே இருக்காது. நம்ம படம் பார்க்கும்போது நமக்கே தெரியும். கரெக்டாக 2 மணி நேரம் இருக்குது. 2 மணி நேரத்தை சொல்ல வேண்டிய கருத்தை கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த கருத்து அந்த படத்துல கருத்து வரும்போது இன்னொரு ட்ராக் ஆகி அது ஒரு பக்கத்தில் போகும். அதை பார்க்கறதுக்கு நமக்கு என்னடா இது, என்ன சொல்ல வரியா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இல்லை டைலாக் ரைட்டிங்லாம் நம்ம சொல்லி அந்த டைலாக் ரைட்டிங்லாம் எப்படி சொல்கிறது, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க. விஜித்னு ஒரு ஆக்டர், அவர் நடிப்புலாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம அருள்தாஸ், நம்ம கோபி, இதெல்லாம் அவர் ஆக்டிங்லாம் பார்க்கும்போது நம்ம வேறு லெவலில் நடிப்பு தரமாக கொடுத்து போயிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் கதை இல்லை, அதுதான் நமக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. கிராமமே மூழ்கி போயிருந்தால் எப்படி இருக்குங்க, சாதி வெறி பிடிச்சி. இதனால என்னென்ன பிரச்சனை நம்ம ஹீரோவுக்கு நடக்குது, இதான் ஒரு கதையை போட்டு அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அந்த படம் ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாங்க. சில மெயினாக சொல்ல வேண்டியது இளையராஜா இசையமைச்சிருக்காப்புல. அவர் எப்படி சொல்கிறது, எதுவுமே நமக்கு பார்க்குற மாதிரியே இல்லைங்க. சாக மொத்தத்தில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி இந்த ஒரு படத்தை பார்க்கலாங்க. சாகா ஓடிடியில் இருக்குது, தமிழ் டப்பிங்கோட இருக்குது. கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ்.